அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் நாற்பது, சரிங்களா? நாற்பதில் இந்த ஆறு வரிகள் நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், ஆல்ரெடி பார்த்துட்டோம், அப்படித்தானே? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கோங்க எல்லாருமே. இப்போ நம்ம அடுத்ததான் என்ன செய்ய போகிறோம், அடுத்த லைன் பார்க்க போகிறோம், சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பி மா பீமா சொல்லுங்க. பி மா பீமா கு இன் து இம் குன்தும் த இக் சி தக்சி பூ ந தக்சிபூன கா ல கால லா து ஆ he is நீ கால லா துஆஹித்னி துஆஹித்னி பி மா பீமா. அடுத்தது ந சி து நசீது வ லா வலா து இர் துர் ஹி இக் ஹிக் நீ துர்ஹிக்னி வலா துர்ஹிக்னி மி இன் மின் அ இம் ரி அம்ரி உ is run உஸ்ரன். அடுத்த லைன் பார்க்கலாமா? ஹு தி இல், இந்த அலிஃபை விட்டுணும், ஓகேங்களா? ஹுதில் அ இஃப் வ அஃப் வ ஹுதில் அஃப் வ வ வ ய வ மு இர் முர் வ முர் பில் பி இல் பில் ஔ இர் ஃபி உர்ஃபி பில் உர்ஃபி.
வ அ ரில். ஓகேங்களா? வ அ ய ரி எல் வ அ ய அ ரி எல் ரில் வ அ ரில் அ நீ அணி இல் அனில் ஜா ஹி லீ ந ஜாஹிலீன. ஓகேங்களா? இது வரைக்கும் இருக்கட்டும். இந்த இடத்துல வந்து ஐனை கொண்டு வந்து இந்த லாமில் சேர்க்கணும் இல்லையா? அதனால நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது வரைக்கும் நம்ம நிப்பாட்டியிருக்கோம். சரிங்களா? த்ரீ லைன் சொல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த மூணு லைன் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அப்படி தானே? இப்போது கொஞ்சம் வேகமாக சேர்த்து சேர்த்து, அதான் நம்ம இப்போ எழுத்து கூட்டி சொல்லி கொடுத்தோமா, இப்போது ஒரு ஒரு வார்த்தைகளாக எழுத்து கூட்டாமல் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? அப்போ என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் வேகமாக மனசில் பதியும். ஓகேங்களா? நசீத்து சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்கிறீங்களே, வெரி குட். வலா துர்ஹிக்னி, ஹிக் அப்படிங்கிறதுல இக்க அசைச்சு சொல்லணும். ஓகேவா? வலா துர்ஹிக்னி மின் அம்ரி உஸ்ரன் உஸ்ரன். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஹுதில் அஃப்வ. அச்சோ, ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சு. என்னன்னா, நம்ம நேற்று என்ன பண்ணோம், ஹல்லாக் வரையும் பார்த்தோமா? ஆஹா சாரி, அதாப் அதாப் வரையும் பார்த்தோமா? நான் இந்த லைன்லேன்னு சொல்லிக் கொடுக்காம இங்கே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் நான் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்குள்ள இங்கே முடிஞ்சிருச்சேன்னு நான் பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் லைன் சொல்லித்தரேன்ப்பா. சரியா? இங்கேன்னு சொல்லுவோமா? பீமா குன்தும் தக்ஸிபூன கால லா துஆஹித்னி லா துஆஹித்னி பிமா நசீது வலா துர்ஹிக்னி மின் அம்ரி உஸ்ரன். ஓகேவா? அடுத்தது ஹுதில் அஃப்வ வஅமுர் பில் உர்ஃபி வ அஅரில் அனில் ஜாஹிலீன். சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே சேர்த்து ஒரு தடவை சொல்லி தந்துடட்டுமாப்பா? ம் أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بما كنتم تكسبون قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا. நம்ம நிப்பாட்டும் போது சட்டங்கள் இருக்குது. நம்ம நிப்பாட்டும் போது உஸ்ரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களா? ஆனால் நீங்கள் சட்டங்கள் படிக்கிறனால உஸ்ரன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ம் ஃபர்ஸ்ட் சொல்லுவோமா? بما كنتم تكسبون قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. புரியுதுங்களா? சரியா? ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இங்கே பார்க்கலாமா? ம் இந்த மூணு லைன், இந்த ஒரு லைன், இந்த ஒரு லைன், இந்த ஒரு லைன், இங்கே கொஞ்சோண்டு, சரிங்களா? கொஞ்சோண்டு சொல்லி கொடுத்துருக்கோம். இதையும் சேர்த்துட்டு இன்றைக்கி இந்த மூணு லைனையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இதை பார்க்கலாம். என் குழந்தை முழிச்சிட்டா. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.